அன்பர்களுக்கு வணக்கம். பரிகாரம் செய்ய சொன்னாங்க, நான் செஞ்சிட்டேன், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் விரக்தியாக பேசுவாங்க. ஜோதிடர் சொன்னார், இந்த பரிகாரம் செஞ்சால் சரியாயிடும்னு. அப்படி அவர் சொன்ன எல்லா பரிகாரமும் செஞ்சிட்டேன், ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, எதுவுமே நடக்கலைன்னு பல நேரத்தில் ஜோதிடரோட ஆலோசனை பேரில் அல்லது தோஷங்களுக்காக பரிகாரம் செய்பவர்கள் மனதில் தோன்றும் விரக்தி தான் அது. பரிகாரம் தொடர்பான ஒரு குட்டி கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ராஜா காட்டுக்கு வேட்டையாட சென்றார். நேரம் போனது தெரியாமல் வேட்டையாடி கொண்டிருந்த போது மாலை நேரம் வந்துட்டு எங்கே பார்த்தாலும் இருட்டாயிட்டு, அப்போது அவர் தூரத்தில் தெரிந்த ஒரு மரத்தை பார்த்தாரு. அந்த மரத்துலேருந்து ஏதோ ஒரு மிருகம் அது மேலே உட்கார்ந்துருந்தது போல் அவருக்கு தெரிஞ்சுது. அதோட உருவமும் ரொம்ப பெருசாக இருந்ததுனால கொடிய மிருகம்னு நினச்சி வில்லில் அம்பை பூட்டி மரத்தை நோக்கி பானத்தை செலுத்திட்டாரு. அடுத்த சில வினாடிகளில் மரத்து மீது இருந்து ஐயோ அம்மான்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ஏதோ ஒரு மிருகத்தின் சத்தம்தான் கேட்கும்னு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனால் மனிதனோட ஓலம் கேட்டதே, யாரையோ தவறுதலாக கொன்றுவிட்டோமோ என்று அவர் பயந்து மரத்தை நோக்கி சீக்கிரம் போனார். அங்கே போய் பார்த்தா ஒரு பதினெட்டு வயசு பையன் இருப்பான். அவன் அவரோட அம்புக்கு பலியாகி கீழே விழுந்துட்டான். இப்படி ஒரு விபரீதம் நிகழ்ந்து விட்டது என்று பதை பதைத்தார் அரசன். உடனே காவலாளிகளை கூப்பிட்டு, இவனோட பெற்றோர்கள் இங்கே எங்கேயா தான் இருப்பாங்க, உடனே அவனை கண்டுபிடித்து அழைத்து வாருங்கள்னு கட்டளையிட்டார். வீரர்களும் எல்லா திசையும் போய் தேடி பார்த்து அந்த பையனோட அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சி மன்னர்கிட்ட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மன்னர் வந்து முதல்ல அவங்கக்கிட்ட நடந்ததை சொல்லி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் வேணும்னே உங்கள் பையனை கொல்லலை, அறியாமல் நடந்த தவறு இது, போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் தூரத்திலிருந்து அம்பெய்திட்டேன், தூரத்திலிருந்து பார்க்கும்போது மரத்து மீது மிருகம் இருந்ததுன்னு நினச்சேன், ஆனால் உங்கள் பையன் இருந்தான், எனக்கு அது தெரியாது, தெரியாமல் நடந்த தவறு இது, நான் விட்ட அம்பு உங்கள் பையன் மேலே பட்டு உங்கள் பையன் இறந்துட்டான், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு கேட்டார். அவர் சொன்னதை கேட்டு அவங்க சமாதானம் ஆகலைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அரசன் அடுத்த நொடி கைத்தட்டி தன்னோட காவலர்களை அழைத்து இரண்டு பெரிய தட்டுகளை கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். அருகே நின்று கொண்டிருந்த அமைச்சரிடம் ரெண்டு தட்டுகளை அவர்கள் முன்பு வைக்க சொன்னார். தட்டுகள் வைக்கப்பட்ட பிறகு அதில் ஒரு தட்டில் பொற்காசுகள், நகைகள், விலைமதிப்பற்ற ஆபரணங்கள், நவரத்ன மாலைகள் அனைத்தையும் வைத்தார் அரசன். பின்னர் தன் இடுப்பிலிருந்த உடைவாளை உருவி அதை மற்றொரு தட்டில் வைத்தார் அரசர். மக்களை காக்க வேண்டிய நானே எனது குடிமகன் ஒருவனோட உயிர் போகிறதுக்கு காரணமாயிட்டேன். தான் தண்டிக்க வேண்டியவன் தான். பாதிக்கப்பட்ட உங்களிடமே தீர்ப்பை கூறும் வேலையை நான் விட்டு விடுறேன். நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் இதுதான். இதோ ஒரு தட்டில் நிறைய பொற்காசுகள், விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் இருக்குது. அவற்றை எடுத்துக்கொண்டு என்னை மன்னியுங்கள். அப்படி இல்லைனா, உங்களுக்கு மன்னிக்க விருப்பம் இல்லைனா, மற்றொரு தட்டில் உடைவாளை எடுத்து வச்சுருக்கேன். என்னை வெட்டி வீழ்த்தி உங்கள் மகனை கொன்றதற்கு பழி தீர்த்து கொள்ளுங்கள் என்று தன் கிரீடத்தை கழட்டி மந்திரியிடம் கொடுத்து இந்த பெற்றோர் முன் மண்டியிட்டு அமர்ந்தார் அரசன். உடனிருந்த காவலாளிகளும் மந்திரியும் நடப்பதை கண்டு திகைத்து போய் நின்றனர். அந்த விறகு வெட்டி தன் மன்னனை வெட்டிவிட்டால் என்ன செய்வது, மக்களுக்கும் மகாராணியாருக்கும் என்ன பதில் சொல்வது என்று செய்வதறியாது திகைத்து போய் நின்றனர். எனக்கு இந்த ஆபரணங்களோ பொற்காசுகளோ வேண்டாம் என்று அந்த பெற்றோர்கள் சொல்ல அனைவரும் பயந்து விட்டனர். உடைவாளை எடுத்து தம் மன்னரை இவர்கள் வெட்டிவிட்டால் என்ன செய்வது என்று அவர்கள் பயந்து விட்டனர். நாங்கள் விரும்புவது இந்த பொற்காசுகளோ ஆபரணங்களோ இல்லை. என் மகனே போய்விட்ட பிறகு இதை வைத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் நினைப்பது போல நாங்கள் மன்னரையும் கொல்ல விரும்பலை, அவர் அளிக்கும் பொன்னும் பொருளையும் விரும்பலை. நாங்கள் விரும்பியது எதுவோ அதுவே கிடைத்து விட்டது. தான் செய்த தவறுக்கு மன்னர் மனம் வருந்த வேண்டும் தான் நாங்கள் நினச்சோம். அவரோ வருந்தி கண்ணீர் விட்டதோடு பெருந்தன்மையாக தன்னோட உயிரையும் தியாகம் செய்ய துணிஞ்சிட்டாரு. அது ஒன்றே எங்களுக்கு போதும். அரசனை தண்டிப்பதால் என் மகன் எனக்கு மீண்டும் கிடைக்க போவதில்லை. ஆனால் இந்த நாடு ஒரு நல்ல மன்னனை இழந்துடும். நாங்கள் அப்படி செய்தால் எங்கள் மகனோட ஆன்மாவே எங்களை மன்னிக்காது. அதே நேரம் இந்த பொண்ணையும் பொருளையும் இந்த ஆபரணங்களையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோன்னா எங்களோட மகனோட உயிருக்கு நாங்களே விலை பேசியது போல் ஆயிடும். மன்னர் அவர் செய்த தவறுக்கு உளபூர்வமாக மனம் வருந்தி சிந்திய கண்ணீரே எங்களுக்கு போதும், எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம் என கூறி தன் மனைவியை அழைத்து கொண்டு அவர் வந்த வழியே போய்விட்டார். இப்படி ஒரு பெருந்தன்மையா, இப்படி ஒரு ஞானமா என்று வியந்து போனாங்க அங்கே இருக்கவங்க எல்லாம். இந்த கதை சொல்லும் நீதி என்னன்னா, அந்த மன்னன் தான் நம்ம எல்லாரும், நாம் செய்யும் பாவங்கள் தான் அந்த கொலை, அந்த பையனோட அப்பா தான் இறைவன். இப்போ புரியுதா உங்களுக்கு? நம்ம செய்கிற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு ஆபரணத்தையோ பொண்ணையோ பொருளையோ இல்லை வேறு ஏதாவது பரிகாரத்தையோ கொண்டு போய் கடவுள்கிட்ட செஞ்சோன்னா அது அர்ச்சகரையோ அல்லது அந்த கோயிலில் சார்ந்தவர்களை வேண்டுமானா திருப்திப்படுத்தும். ஆண்டவனை ஒரு நொடி கூட திரும்பி பார்க்க கூட வைக்க முடியாது. அதனால் இந்த கதையில் வரும் மன்னன் நிலையில் நின்று, கடவுளே நாங்கள் செஞ்ச தவறு தெரியாமல் செஞ்சிட்டோம், இந்த தவறுக்கு எங்களை மன்னிச்சிடுங்கன்னு மனமுருகி இறைவன்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோன்னா, இனி இந்த தவறு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட மன்னிச்சிடுங்கன்னு நம்ம உளமுருக மன்றாடி கேட்டுக்கணும். ஆண்டவன் முன் நாம் கண்மூடி மனம் வருந்தி வேண்டும் பொழுது ஆண்டவன் நம்மளை கண் திறந்து பார்ப்பான், நம்ம மேலே கருணை புரிவான். இப்படி நாம் செஞ்ச தவறை நினச்சி மனமுருகி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா கடவுள் நம்மளை மன்னிச்சு நமக்கு அருள் புரிவாரே தவிர எந்த ஒரு பரிகாரமும் பலன் அளிக்காது. கோயிலில் இருக்கும் மற்றவங்க தான் பரிகாரம் சொல்லுவாங்க, அவங்கள வேணால் அது திருப்திப்படுத்தும். கடவுளை எந்த ஒரு பரிகாரமும் திருப்திப்படுத்தாது. செஞ்ச தவறுக்கு மனசார சாமிக்கிட்ட போய் நம்ம மனமுருகி வேண்டுதலை தவிர வேற எந்த ஒரு பரிகாரங்களுக்கும் கடவுள் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டார். இது சத்தியமான உண்மை. பக்தர்கள் பல பேருக்கு நான் சொல்கிறது உண்மைன்னு புரியும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்கக்கிட்ட நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். வெயில் காலம் வந்துட்டு நம்மால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு பாத்திரத்தில் நம்ம வீட்டு வாசலில் தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை வந்து குடிக்கும். இது நம்மளால் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். நிச்சயம் நாம் அதை செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.